எல்லாரும் எப்படி இருக்கீங்க சாப்பிட்டீங்களா அண்ணா அவர்களுக்கு ஒரு வணக்கம் பெரியார் அவர்களுக்கு ஒரு வணக்கம் இப்ப நான் எந்த மண்ணில் நின்னுட்டு இருக்கிறேன் தெரியுமா ஆண்டவர் அன்போடு நெல்லுக்கடை மாரியம்மன் அன்னை வேளாங்கண்ணி ஆசியோடு கடல் தாய் மடியில் இருக்கிற என் மனசுக்கு ரொம்ப நெருக்கமான நாகப்பட்டினம் மண்ணில் இருந்து பேசிட்டு இருக்கிறேன் என் நெஞ்சில் கொடியிருக்கும் உங்கள் அனைவருக்கும் என்னைக்குமே ஒரு மீனவ நண்பனா இருக்கிற இந்த விஜயோட அன்பு வணக்கங்கள் இந்த கப்பல் இருந்து வந்து இறங்குற இந்த பொருட்களை எல்லாம் விற்கிறதுக்காக அந்த காலத்துல அந்தி கடையெல்லாம் நாகப்பட்டத்தில் இருக்கும்னு கேள்விப்பட்டிருக்கிறேன் மீன் பிடிக்கிற தொழில் மத்த மத்த தொழில்கள் இந்த விவசாயம் எந்த பக்கம் திரும்பினாலும் எப்படி பார்த்தாலும் உழைக்கிற மக்கள் இருக்கிற ஊர் தான் நம்ம நாகப்பட்டினம் ஊர் மத வேறுபாடே இல்லாத அனைவருக்கும் பிடித்து போன மத சார்பின்மைக்கு எடுத்துக்காட்டாக வாழ்ற உங்கள் அனைவருக்கும் மீண்டும் என்னுடைய சிறம் தாழ்ந்த ஸ்பெஷல் ஸ்பெஷல் வணக்கங்கள் இந்த தமிழ்நாட்டில் இந்த மீன் ஏற்றுமதியில இரண்டாவது இடத்துல இருக்கிறது நம்ம நாகப்பட்டினம் ஹார்பர் தான் ஆனா அங்க நவீன வசதிகளோட இந்த மீன் பதப்படுத்துற இந்த மாடர்ன் தொழிற்சாலைகள்லாம் இல்லை அது மட்டும் இல்லை இந்த அடிப்படை வசதிகள் கொண்ட இந்த வீடுகள்லாம் இல்லாம ரொம்ப அதிகமா இந்த குடிசை பகுதிகள் இருக்கிற ஊரும் நம்ம நாகப்பட்டினம் ஊரு தான் இந்த முன்னேற்றத்திற்கெல்லாம் எங்கள் ஆட்சி தான் சாட்சி அப்படி இப்படின்ட்டு இந்த அடுக்கு மொழியில பேசி பேசி அது நம்ம கேட்டு கேட்டு காதல் இருந்து ரத்தம் வந்ததா மிச்சம் இவங்க ஆண்டது பத்தாதா இப்படி தவியா தவிக்கிறாங்களே நம்ம மக்கள் அது பத்தாதா தேங்க்யூ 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 இந்த இலங்கை கடற்படையால நம்ம மீனவர்கள் தாக்கப்படுறதையும் அதுக்கான காரணத்தை பத்தியும் தீர்வை பத்தியும் அது ஒரு தப்பா மீனவர்களுக்காக குரல் கொடுக்கறதும் அவங்களோட நிக்கிறதும் நம்மளுடைய கடமை நம்மளுடைய உரிமை நான் என்ன இன்னைக்கு நேத்தாங்க அவங்களுக்காக குரல் கொடுக்கிறேன் இதே நாகப்பட்டினத்துல பதினாலு வருஷத்துக்கு முன்னாடி 2011 ல फेब्रुवारी 22th இதே நம்ம மீனவர்கள் தாக்கப்பட்டத கண்டுச்சு ஒரு புது ஒரு புது கூட்டம் வந்து நடतनु இல்லையா இந்த विजय கலத்துக்கு வரது வந்து புதுசில்ல கண்ணா எப்போ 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 வந்தாச்சு என்ன ஒண்ணு மின்னாடிலா விஜய் மக்கள் இயக்கம் என்ற அந்த இயக்கமா வந்து நிற்போம் இப்ப வந்து தமிழக வெற்றி கழகம் என்ற அந்த ஒரு அரசியல் இயக்கமா வந்து நிக்கிறோம் அவ்வளவுதான் வித்தியாசம் அன்னைக்கும் சரி இன்னைக்கும் சரி இனிமேலும் சரி மக்களுக்காக மக்களோட நிக்கிறது புரிய வேண்டியவங்களுக்கு புரிஞ்சா சரி

பசுக்குள்ளே இருக்கணுமா பத்து விட்டு வெளியில வரக்கூடாதா கையை இவ்வளவு தான் தூக்கணுமா இப்பயே வரணுமா மக்களை பார்த்து சிரிக்காத மக்களை பார்த்து கையை சிக்காத இப்படிதான் ஐயோ யோ நானும் என்னவோ ஏதோ நினைச்சாங்க சம காமெடியா இருக்குங்க அஞ்சு செஞ்சாங்க நிதி நேரடியாக கேட்கிறேன் சிஎம் சார் மேற்கு பாக்கீங்களா சொந்தமா உழைச்சி சம்பாதிச்ச எனக்கு எவ்வளவு இருக்கும் என்ன நாங்க பெருசா கேட்டுக்கோம் மக்கள் வந்து நிம்மதியா ஃப்ரீயா நின்று பாக்குறதுக்கு ஒரு இடம் அதை நாங்க தேர்வு செஞ்சு அதுக்கு பர்மிஷன் கேட்கிறோம் ஆனா நீங்க என்ன பண்றீங்க அந்த இடத்தை எல்லாம் விட்டு நெருக்கடியோட மக்கள் நெருக்கடியோட எங்களுக்கு நிற்பாங்களோ அந்த இடமா பார்த்து செலக்ட் பண்ணி தெரியும் உங்க என்ன என்ன சார் நான் அவங்க பார்க்க கூடாது அவங்களோட பேசக்கூடாது அவங்க குறைகளை கேட்கக்கூடாது அவங்களுக்காக பொருள் கொடுக்க கூடாது என்ன தான் சார் உங்க என்ன சரிங்க சார் ஒரு அரசியல் தலைவர் அப்படின்றதெல்லாம் மறந்துங்க ஒரு சாதாரண ஒரு தமிழ்நாட்டு மண்ணோட ஒரு மகனா ஒரு நம்ம தமிழ் மக்களோட ஒரு சொந்தக்காரா என் மக்களை என் குடும்பத்தை என் சொந்தங்களை நான் பார்க்க போனா என்ன பண்ணுவீங்க அப்பவும் வந்து போடுவீங்களா வேணாம் சார் இந்த அடுக்கு இந்த அடுக்குமுறை இந்த அராஜக அரசியல் வேணாம் சார் நாம ஒண்ணு தனியா இல்லீங்க சார் மாபெரும் மக்கள் சக்தியோட பிரதிநிதிங்க சார் மாபெரும் பெண்கள் சக்தியோட சகோதரன் சார் மாபெரும் இளைஞர் இயக்கமா இருக்கிறோம் சார் மறுபடியும் சொல்றேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரெண்டே ரெண்டு பேர் நடுவதா போட்டியே ஒண்ணு இன்னொன்னு ஒண்ணு இன்னொன்னு இந்த பூச்சாண்டி வேலை எல்லாம் காட்டுறது விட்டுட்டு இல்ல தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் ஒருத்தர் இருக்கிற நானா இந்த விஜயா பாத்தலாம் சார் இனிமேலும் இந்த தடைகள் போட்டீங்கன்னா நேரடியா மக்கள் கிட்டே பண்ணி சொல்லுறேன் மக்கள் நீங்க சொல்லுங்க

மறுபடியும் சார் இந்த போர் முழக்கம் உங்களை ஒரு நிமிஷம் கூட தூங்க விடாது துரத்திக்கிட்டே வரும் கான்பிடண்டா இருங்க நல்லதே நடக்கும் வெற்றி நிச்சயம் மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி வணக்கம்